Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. திமுகவில் இணையும் தற்குறிமலை பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சியோட எக்ஸ் ஸ்டேட் பிரசிடென்ட், தமிழ்நாட்டில் மாநில தலைவராக இருந்தார் இல்லைங்களா தற்குறிமலை அவர்கள், அவர் தான் திமுகவில் இணைய போகிறார். என்னப்பா சொல்றீங்க? இந்த காணொலியோட தலைப்பு அதுதானுங்க, அதனால்தான் உண்மையை சொல்றோம். திமுகவில் இணைய போகும் தற்குறிமலை, அது குறித்து தான் பாருங்க இந்த காணொலிகளை ஒட்டுமொத்தமா அவரே சொன்னதை அவரே சொன்னதை ஆதாரபூர்வமாக பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலி உள்ள போயிடுவோம். திமுகவில் தற்குறிமலை ஏன் இணைய போகிறார்? ஏன்னா பாருங்க, திமுக இப்போதைக்கு தமிழ்நாட்டுல நல்ல முறையில் ஆட்சி பண்ணுகிறாங்க. தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எதிரான மனநிலை மக்களிடத்தில் இல்லை. ஏங்க நீங்களா சொல்றீங்களாங்க? நாங்க சொல்லலைங்க. தற்குறிமலை அவர்கள் என்ன சொன்னாரோ அதை அப்படியே எடுத்து போடுறோம். இப்போ உதாரணத்திற்கு பண்டமாற்று வியாபாரம் அந்த காலத்துல எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? காசு கொடுத்து பொருள் வாங்குற பழக்கம் இல்லாத காலத்துல பொருளை கொடுத்தா பொருள் வாங்குவாங்க. உப்பு கொடுத்து புளி வாங்கிக்கிறது, கேழ்வரகு கொடுத்து அரிசி வாங்குறது, இந்த மாதிரி பண்டமாற்று வியாபாரம் போல இப்ப பாருங்க ஊருக்குள்ள நடந்துருக்குது. கட்சியை விட்டு கட்சியை, நீங்க அந்த கட்சியில இருந்து இங்க வந்துருங்கப்பா, இந்த கட்சியில இருந்து நான் அங்க போயிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி திமுகவுக்கும் பிஸ்கே ஜேபி கட்சிக்கும் அதை போல இல்லைங்க. பிஸ்கே ஜேபி கட்சிக்கும் அதிமுகவுக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும் அதிமுக கட்சிக்குள்ள இப்போதைக்கு என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்று. எசக பசகா ஏடாகுடமா எக்கு தப்பா என்னென்ன நடக்கணுமோ நடக்கக்கூடாதோ அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்படி நடப்பதற்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்தது பிஸ்கே ஜேபி கட்சியோட ஸ்கிரிப்ட் அவர் ஃபாலோ பண்ணதால. யாருங்க? செங்கோட்டையன் அவர்கள். இப்ப பாருங்க, செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக கட்சியை விட்டு விலகி போய் இப்போதைக்கு அவர் இருக்கிற பொறுப்புல தான் விலக்கி வச்சிருக்காங்க. ஆனா கட்சியை விட்டே நான் விலகி போயிட்டு பிஸ்கே ஜேபி கட்சியில் இணைய போவதாக தகவல் வந்திருக்கு. இங்க இருக்கிறவரு அங்க போறாரு, அங்க இருக்கிறவரு இங்க வரலங்க. அதற்கு மாற்றாக அந்த கட்சிக்கு நேரெதிராக இருக்கிற திமுக கட்சிக்கு போறாரு. யாருங்க? இதான் சொன்னோம் இல்லைங்களா, தற்குறிமலை அவர்கள். அவர் தான் பாருங்க திமுக கட்சியில் இணைய போகிறார் என்று. நம்ம எல்லாருமே தற்குறிமலை அவர்களை தவறா நினைச்சிருந்தோம். கிடையாது, அப்படி கிடையாது. அவர் படிச்சவர், ஐபிஎஸ் ஆபீசர். ராகுல் காந்தி அவர்கள் தான் முதல் முதலாக இந்த ஓட்டு திருட்டை கண்டுபிடித்ததாக நம்ம நினைச்சுன்னு வரோம். கிடையவே கிடையாதுங்க. முதல் முதலில் ஓட்டு திருட்டு நாட்டுல நடக்குது. அது முக்கியமா பாருங்க, எலெக்ஷன் கமிஷன் மூலமாகவே ஓட்டு திருட்டு நடக்குது அப்படின்ற ஒரு ரகசியத்தை உண்மையை ராகுல் காந்தி அவர்களுக்கு முன்பாகவே தற்குறிமலை தான் கண்டுபிடித்தார். ராகுல் காந்தி அவர்களாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில், இந்த ஆண்டில் தான் கண்டுபிடித்தார் ஓட்சோரி, ஓட்டு திருட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்று பல வகையில். ஆனா பாருங்க, இதற்கு முன்பாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலேயே ஒரு வருடத்திற்கு முன்பாகவே தற்குறிமலை கண்டுபிடிச்சிட்டாங்க, எலெக்ஷன் கமிஷன் மூலமாகவே ஓட்டு திருட்டு நடக்கிறது என்று. என்னப்பா இந்த காணொலி ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க இடவிடமா எசக பசகா எக்குத்தப்பா பேசுற மாதிரி தெரியுதுங்களே. நாங்க எங்க பேசுறோம்? ஆதாரம் பேசுது. தற்குறிமலை சொன்னது பாருங்க ஓட்டு திருட்டை குறித்து.
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேல இங்கே அவருடைய வாக்கு வாக்காளர்களுடைய பட்டியல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல அவங்க பேர் இல்லை.
இது ரொம்ப சோகமான ஒரு விஷயம். இந்த பூத்துக்குள்ள போனீங்கன்னா மஸ்கட்ல இருந்து ஓட்டு போட வந்திருக்காங்க, டெலிட்டட். அதே போல எல்லா இடத்துலயும் என்ன லாஜிக்ல டெலிட் பண்ணிருக்காங்கன்னே தெரியல. பூத்துக்கு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் சம்பந்தமே இல்லாம
தமிழ்நாடு முழுக்க சொல்லலைங்க, ஒரு ஒரு லட்சத்து மேல ஓட்டு காணாம போச்சுன்னு சொல்லி கோயம்புத்தூர்ல இருந்து மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் கோயம்புத்தூர்ல இருந்து மட்டுமே பாருங்க ஒரு லட்சத்திற்கும் மேலான ஓட்டுகள் திருடு போயிருக்கு, காணாமல் போயிருக்கு, நீக்கப்பட்டிருக்கு. யாரால? எலெக்ஷன் கமிஷனால.
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேல இந்த அளவுக்கு டெலிட் பண்ணிருக்காங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல. எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல. ஓட்டர்ஸ் லிஸ்ட் ப்ரிப்பரேஷன் இருக்கு.
இருங்க இருங்க, கோயம்புத்தூர்ல இருந்து மட்டுமே ஒரு லட்சத்துக்கும் மேலான ஓட்டுகள் திருடு போயிருக்கு, காணாமல் போயிருக்கு, நீக்கப்பட்டிருக்கு. அதுவும் பாருங்க தேர்தல் ஆணையத்தின் மூலம் அப்படின்னு சொன்னா, இப்போ தேர்தல் ஆணையம் யார் கட்டுப்பாட்டுல இருக்குங்க? காங்கிரஸ் கட்டுப்பாட்டுல இருக்குங்க. எங்க மத்தியில் உங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி தாங்க ஆட்சியில இருக்கு. அது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் வந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் காங்கிரஸ் கட்சி மேலேயே ஆட்சி மேலேயே பழிய தூக்கி போட்டு தூக்கி போட்டு பழகி போச்சு. டக்குன்னு பாருங்க, நாங்க தான் ஆட்சியில இருக்கிறோமா தெரியாம போச்சுங்க. காங்கிரஸ் தான் இருக்குன்னு நாங்க நினைச்சுக்கிறோம். எதை கேட்டாலும் காங்கிரஸ் மேல பழிய தூக்கி போட்டு பழகி போச்சு. என்ன பண்றது? ஓ, நாங்க தான் ஆட்சியில இருக்கோம் இல்லைங்களா? அப்ப பாருங்க, மத்தியில் பிஸ்கே ஜேபி கட்சி தான் ஆட்சியில இருக்காங்க. அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளதான் பாருங்க இந்த தேர்தல் ஆணையம் இருக்கு. அப்படி இருக்கும்போது தேர்தல் ஆணையம் சரியாக ஒர்க் பண்ணலைங்க. தேர்தல் ஆணைய அதிகாரிகள் சரியாக அவங்க பணியை மேற்கொள்ளவில்லை. அவங்க தான் பாருங்க வேண்டுமென்றே வாண்டடா பர்பஸா ஓட்டுகளை நீக்கி இருக்காங்க. ஒரே ஒரு தொகுதியிலிருந்து ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டது அப்படின்னு சொல்லும் போது அப்போ இதற்கு யார் பொறுப்பு? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற அந்த சமயத்தில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் பிஸ்கே ஜேபி கட்சி, அது மோடி அவர்கள் தான் பாருங்க மத்தியில் ஆட்சியில் இருக்காரு. எப்படி ஆட்சியில் நம்ம தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஓட்டு திருட்டு நடந்ததுன்ட்டு எப்படி நம்மளே உண்மையை ஒத்துக்கிறோங்க? அங்கதான் நிக்குது பாருங்க தற்குறிமலை அவர்களின் நாணயம். ஆமாப்பா, என்னதான் இருந்தாலும் நான் ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர். அப்படி இருக்கும்போது நான் எப்படி உண்மையை வெளி உலகத்துக்கு மக்களுக்கு சொல்லாம இருக்க முடியும்? அதனால தான் சொல்லிட்டேன் நான்.
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேல இந்த அளவுக்கு டெலிட் பண்ணிருக்காங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல. எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல.
என்னமோ ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்ற ஒரு ரகசியத்தை உண்மையை வந்து ராகுல் காந்தி அவர்கள் முதல் முறையாக வெளி உலகத்துக்கு சொன்ன மாதிரி ரகசியத்தை வெளிச்சம் போட்டு காட்டின மாதிரி சொல்றீங்க. கிடையவே கிடையாது. எங்களது தற்குறிமலை. என்னப்பா உங்க தற்குறிமலையா? ஐயோ, நாங்க பாருங்க இந்த காணொலி முழுக்க இல்ல, வருகின்ற அடுத்தடுத்த நாட்கள்ல முழுக்க முழுக்க தற்குறிமலை தான் சப்போர்ட் பண்ண போறோம். ஏன்னா பாருங்க, அவர் ஒப்புக்கொள்ளும் உண்மை அதை போலங்க.
சமீபத்தில் என்ன ஸ்கூல் போயிட்டு வந்தீங்கன்னா அங்கப்பா ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஒரே வாக்குச்சாவடியில எட்நூத்தி முப்பது பேர் டெலிட்டட்.
அங்கப்ப ஸ்கூல். அப்படி உண்மை பக்கம் நிக்கிறோம் நாங்க. உண்மையை பேசும்போது உண்மையை பேசுற ஒரு பக்கம் நாங்க நின்னுதானே ஆகணும். அதனால தான் நிக்கிறோம். ஆனா பாருங்க, அதே போல தற்குறிமலை அவர்கள் பக்கம் நிக்கிறதுக்கு முன்பாக ஒரு குட்டி சந்தேகம். தேர்தல் ஆணைய அதிகாரிகள் அப்படி என்னதாங்க வேலையை பார்த்தாங்க? அப்படி என்னதான் வேலையை செஞ்சாங்கன்னு புரியல. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுகள் டெலிட்டட் டெலிட்டட் டெலிட்டட்னு நீக்கிறாங்க. அப்படி நீக்கிற ஓட்டுகள் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுவான ஓட்டுகள் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லியிருந்தா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா பாருங்க, அந்த காணாமல் போன ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுகள் அனைத்தும் பிஸ்கே ஜேபி கட்சிக்கு போடுவதாக இருந்த ஓட்டுகளாம். அப்படி இவங்க கட்சிக்கு கோயம்புத்தூர்ல பாருங்க ஓட்டு போடுவதாக உறுதியோட உறுதியோட இருந்த அந்த ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்களின் வாக்குகளை தான் பாருங்க தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது, அப்போ இதற்கு யார் பொறுப்புன்ற அந்த இடத்துல சொல்லாம எஸ்கேப் ஆயிட்டாரே. அடுத்த ஒரு உதாரணம், இப்போ நேற்றைய தினம் வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் என்ன கேட்டாங்க, ஏங்க என்னங்க இது, அதிமுக கட்சிக்குள்ள இருக்கிற தலைவர்கள் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அடிச்சுக்கின்னு அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா எங்கேயோ போறாங்க அவங்க, அதுக்கெல்லாம் பாருங்க நாங்களா பொறுப்பாக முடியும்? எங்க கட்சி தலைவர்களை மேலிடத்துல டெல்லியில யாரையாவது அதிமுக கட்சியை சேர்ந்த தலைவர்கள் பார்த்தாங்கன்னு உங்ககிட்ட ஆதாரம் இருக்கான்னு கேட்டாங்க இல்லைங்களா?
நீங்க சொல்றீங்க அதிமுகவினுடைய மற்ற தலைவர்கள் பாக்குறாருன்னு. பார்த்ததுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? பிரேக்கிங் நியூஸா போடுறீங்க, அவரு பார்த்தாரு, இவரு பார்த்தாரு, அங்க பார்த்தாரு.
அது சம்பந்தப்பட்ட உண்மையை அவரே அதிகாரப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக ஒப்புக்கொண்டார் அப்படின்ற ஒரு உண்மையான ஆதாரம் ஒரு ஓரம் வந்துட்டு போட்டோம், செங்கோட்டையன் அவர்கள் ஒப்புக்கொண்டது. ஆனா பாருங்க, இதுக்கு ஆதாரம் கேட்கறாங்க இல்லைங்களா? அப்போ மற்ற விஷயத்துக்கெல்லாம் முக்கியமா பாருங்க, தமிழ்நாடு அரசின் மீது வாரி இறைக்கிற அவதூறு எல்லாத்துக்கும் கையில பிங்கர் டிப்ஸ்ல ஆதாரத்தை வைத்துக் கொண்டுதான் அவதூறை வாரி இறைக்கிறோமா? ஓட்டுகள் காணாம போச்சு ஒரு லட்சத்துக்கும் மேல அப்படின்னு சொன்ன அதே இடத்துல இவங்களும் பாருங்க முன்னூறு நானூறு ஐநூறு எழுநூறு எட்நூறு ஒரே ஒரு வாக்குச்சாவடியில் இருந்து மட்டும் பாருங்க எட்நூத்தி முப்பது ஓட்டு. அங்கப்பா பள்ளியில் இருந்த வாக்குச்சாவடியில் மட்டும் பாருங்க எட்நூத்தி முப்பது வாக்குகள் காணாம போச்சுன்னாங்களே, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குங்களா? ஆதாரத்தோடு தான் அந்த இடத்துல பேசுனீங்களான்ட்டு ஆதாரத்தை எடுத்து போட்டுக்க வேண்டியதுதானே.
எட்நூத்தி முப்பது எட்நூத்தி முப்பது ஓட்டுகள் வந்து ஒரே பூத்துல நீக்கப்பட்டிருக்கு. எட்நூத்தி முப்பது பேர் இந்த ஒரு பூத்துல மட்டும் இல்லைங்க, இது இல்லாம மத்த நிறைய பூத்துகள்ல கூட இதே மாதிரி கோயம்புத்தூர் முழுக்க இந்த மாதிரி நானூறு இருநூறுன்னு நூத்துக்கணக்கான ஓட்டுகளை வந்து
நானூறு இல்ல, டூ ஃபார்ட்டி சிக்ஸ்ல நானூறு இல்ல,
ஒருவர் மாற்றி ஒருவர் ஒரே மாதிரி நம்பர் எட்நூத்தி முப்பது ஓட்டுகள் அங்கப்பா பள்ளியில் உள்ள ஒரு வாக்குச்சாவடியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப பாருங்க இந்த இடத்துல விசு சொல்லுவார் இல்லைங்களா, ஏமா உங்க ஊர்ல இருந்ததே மொத்தமே மூணே மூணு தெருவு தான். ஆனா பாருங்க, அது எப்படி நம்ம கல்யாணத்துக்கு உங்க அண்ணன் நாலு தெருவை மடக்கி பந்தல் போட்டிருக்க முடியும்? மூணு தெரு இருக்கிற உங்க ஊர்ல நாலு தெருவை மடக்கி நம்ம கல்யாணத்துக்கு உங்க அண்ணன் பந்தல் போட்டாரா அப்படின்னு கேட்பார் இல்லைங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. அங்கப்பா பள்ளியில் உள்ள ஒட்டுமொத்தமா எட்டு வாக்குச்சாவடியில் நீக்கம் செய்யப்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை மொத்தமே பாருங்க நூத்தி பன்னெண்டுன்ட்டு தேர்தல் ஆணையமே ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. எதற்காக நீக்கப்பட்டது அப்படின்ற ஒரு ரீசனை வந்து உள்ள போய் தோண்டி பார்த்தாதான் தேர்தல் ஆணையம் எதற்காக நீக்கினாங்கன்னு தெரியும். இப்போ நூத்தி பன்னிரெண்டு வாக்குகள் நீக்கப்பட்டிருந்தாலும் அதே வாக்குச்சாவடியில் உள்ள வாக்குப்பட்டியலில் நூத்தி இருபத்தி ஒன்பது புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. சோ நீக்கம் செய்யப்பட்டது மொத்தமே பாருங்க, இவர்கள் குறிப்பிட்ட அந்த வாக்குச்சாவடிகளில் நூத்தி பனிரெண்டு. ஆனா புதிய வாக்காளர்கள் எண்ணிக்கை சேர்க்கப்பட்டு நூத்தி இருபத்தி ஒன்பது. அது எப்படி எட்நூத்தி முப்பது ஓட்டுகள் காணாமல் போகும் அந்த வாக்குச்சாவடியிலிருந்து மட்டுமே? இப்படிதான் எல்லா வாக்குச்சாவடியிலும் நாங்க போயிட்டு சோதனை செய்யும் போது ஐநூறு, அறுநூறு, முன்னூறு, எழுநூறு, நூறு, ஐம்பது, எட்நூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் மொத்தமா சேர்த்து கோயம்புத்தூர்ல இருந்து மட்டுமே ஒரு லட்சத்திற்கும் மேல வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கு, திருடு போயிருக்கு, காணாமல் போயிருக்கு, வேணும்னே தூக்கி வெளியே போட்டிருக்காங்க. இவங்க எல்லாருமே பாருங்க எங்க கட்சிக்கு ஓட்டு போடுவதாக இருந்தவர்கள்.
நானூறு இருநூறுன்னு நூத்துக்கணக்கான ஓட்டுகளை வந்து திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு போகணும் தெரிஞ்சது எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு போகணும் தெரிஞ்சது எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. நீங்க நிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா யாரோட ஓட்டு இல்லைன்னு பார்த்தா டெஃபினட்டா அவங்க பிஜேபிக்கு தான் போட்டிருப்பாங்க, இல்ல போடுவாங்க அப்படின்னு இருக்கிறவங்களோட ஓட்டுகளை தான் திட்டமிட்டு எடுத்திருக்காங்க.
ஆனா பாருங்க, வேணும்னே வாண்டடா பர்பஸா தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ராவோட ராவாக எங்களுக்கு ஓட்டு போடுவதாக இருந்த அத்தனை ஆயிரம் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்களை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல ஆதாரத்தோட பேசிக்கணும் இல்லைங்களா? எங்க தலைவர்களை டெல்லியில போயிட்டு அதிமுக தலைவர்கள் பார்த்தாங்கன்ட்டு ஆதாரம் இருக்கான்னு கேட்கும் போது அன்றைக்கு நம்ம ஆதாரத்தோட தான் பேசணுமான்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? ஆதாரம் இருக்கிறதா? மீடியா வாய்க்கு வந்ததை மனசுக்கு வந்த மாதிரி உங்க இஷ்டத்துக்கு எழுதி தள்ளுறீங்களே, ஆதாரம் இருக்கான்னு கேட்டாங்க இல்லைங்களா? இப்ப ஞானசேகரன் தீர்ப்பு வந்தது இல்லைங்களா, அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை வழக்குல. அப்ப அந்த சமயத்துல நம்ம என்ன சொன்னோங்க? வேற யாரும் இல்லை, வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் என்ன சொன்னாங்க? எவ்வளவோ வழக்குகள் நடந்து கொண்டிருக்க இந்த வழக்குக்கு மட்டும் எதற்காக விரைவில் தீர்ப்பு வாங்கியிருக்கீங்க? அப்ப இவ்வளவு விரைவில் இந்த வழக்குல தீர்ப்பு வந்திருக்குன்னு சொன்னா இதற்கு பின்னணியில் ஏதோ இருக்கு. முக்கியமா இந்த வழக்குல உண்மையான குற்றவாளி ஞானசேகரன் தானா என்பதிலேயே சந்தேகம் இருக்குன்னாங்களே,
இந்த வழக்கை பொறுத்தவரை எங்களுக்கு ஒரு சந்தேகம் என்ன இருக்கிறது என்றால், யார் அந்த சார் என்கின்ற கேள்விக்கு இதுவரை விடை இல்லை. அது மட்டுமல்ல, யாரோ ஒருவரை காப்பாற்றுவதற்காக இந்த வழக்கு மட்டுமே வேகமாக முடிக்கப்பட்டதா என்கின்ற சந்தேகமும் இருக்கிறது. அதனால் ஒரு புறம் தமிழக அரசு நாங்கள் வழக்கை எவ்வளவு விரைவாக முடித்து விட்டோம் பாருங்கள் என்று சாதனையாக அவர்கள் கூறிக்கொள்வதற்கு இதில் ஒன்றுமில்லை. ஏனென்றால் இந்த வழக்கு முழுமையாக விசாரிக்கப்பட்டதா என்கின்ற சந்தேகம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. இரண்டாவது, இந்த வழக்கிலே உண்மையாகவே இவர்தான் குற்றவாளியா? இந்த வழக்கிலே உண்மையாகவே இவர்தான் குற்றவாளியா அல்லது வேறு ஏதேனும் ஒரு நபரை காப்பாற்றுவதற்காக இவர்களை பலிகளா ஆக்கிவிட்டாரா என்பதற்கான பதிலையும் அவர் கொடுக்க வேண்டும் என.
அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்குங்களா? ஆதாரத்தை கையில் வைத்துக் கொண்டுதான் பேசணுமா? உண்மையில் ஞானசேகரன் தான் இந்த வழக்குல குற்றவாளியா அல்லது உண்மையான குற்றம் செய்தவர் யாரோ தப்பிக்க வச்சிட்டாங்களான்ட்டு ஏதாவது ஆதாரம் இருக்குங்களா? எந்த ஆதாரத்தின் அடிப்படையில்? அதே போல அதுவும் பாருங்க, நீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்த கையோடு அந்த தீர்ப்பை விமர்சிக்கின்ற வகையில இந்த மாதிரி பேசணுங்க. ஆதாரம் இருக்கா? வடிவேலு சொன்ன டயலாக் தான் இந்த இடத்துல மறுபடியும் ஞாபகத்துக்கு வருது. சிச்சி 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 ஊராடா இது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க. அரசியல் ஒரு ஆளும் கட்சியை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போறாங்க பாருங்க.
இந்த வழக்கிலே உண்மையாகவே இவர்தான் குற்றவாளியா அல்லது வேறு ஏதேனும் ஒரு நபரை காப்பாற்றுவதற்காக இவர்களை பலிகளா ஆக்கிவிட்டாரா?
அப்படி இவங்க பாருங்க அரசியல் செய்வதற்காக ஆளுங்கட்சியை எதிர்த்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போற அந்த இடத்துல எந்த ஒரு ஆதாரத்தை கொடுக்க மாட்டாங்களாம், வாய்க்கு வந்ததை அடிச்சு தள்ளுவாங்களாம், அவதூற வாரி வீசுவாங்களாம். ஆனா பாருங்க, உண்மையில் நடந்த சம்பவத்திற்கு இருக்கிற ஆதாரத்திற்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்பாங்களாம். இது எப்படி? அதே வரிசையில் தான் பாருங்க, தமிழ்நாடு அரசு மீது நம்ம ஏதோ விமர்சனம் செய்வதை போல நினைத்துக் கொண்டு ஒட்டுமொத்தமாகவே மத்திய அரசு மீது விமர்சனம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓட்டு திருடு போச்சு, அதுவும் பாருங்க எங்களுக்கு ஓட்டு போடுவதாக இருந்த ஓட்டுகள் திருடு போச்சுன்ட்டு இதை குறிப்பிட்டு தான் சொன்னது. நாங்க தற்குறிமலை அவர்கள் பக்கத்துல நிக்க போறோம், ஏன்னா உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்ற ஒரு உண்மையை ஏன்னா யோசிச்சு பார்க்கணும். கோயம்புத்தூர்ல இருந்து மட்டுமே பாருங்க, தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மூலமாக, தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஒரு லட்சத்திற்கும் மேல வாக்குகள் திருடு போயிருக்குன்னு சொன்னா, அப்போ மாநிலம் முழுக்க நாடு முழுக்க எவ்வளவு ஓட்டுகள் திருடு போயிருக்கும்?
கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேல இந்த அளவுக்கு டெலீட் பண்ணிருக்காங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல. எலெக்ஷன் கமிஷன் என்ன வேலை செஞ்சாங்கன்னு தெரியல.
அப்படி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நாடு முழுக்க திருடு போற ஓட்டுகள்லாம் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவதாக இருந்திருப்பார்கள்? இப்படி அநியாயத்துக்கு பண்றீங்களா அப்படின்ற ஒரு உண்மையை ராகுல் காந்தி அவர்களுக்கு முன்பாகவே போட்டு உடைத்தது தற்குறிமலை தாங்க. பிஸ்கே ஜேபி கட்சியோட எக்ஸ் மாநில தலைவர். அன்றைக்கு உண்மையை உடைக்கும் போது அவர் தான் மாநில தலைவராக இருந்தார். ஏன்னா எவ்வளவு நம்பிக்கையோடு இருந்திருப்பாங்க, அதாவது எவ்வளவு நம்பிக்கையோடு அவங்க இருந்திருப்பாங்க. இவர்கள் பின்னணியில் இவர்களுக்கு பின்னாடி பக்கபலமாக உறுதுணையாக தூணாக தேர்தல் ஆணையம் இருக்கு அப்படின்ற ஒரு தைரியத்தில் தானே பாருங்க தற்குறிமலை தமிழ்நாட்டுல களம் இறங்கி இருப்பார். ஆனா இப்படி காலம் ஆயிட்டீங்களேங்க, எங்களுக்கு ஓட்டு போடுவதாக இருந்த ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கிட்டீங்களேங்க அப்படின்ற ஒரு ஆத்திரம். அந்த ஆத்திரத்தின் வெளிப்பாடு தான் பாருங்க உண்மையை போட்டு உடைச்சாரு. ஆமாங்க, ஆத்திரம்னா சாதாரண ஆத்திரம் கிடையாது. எவ்வளவு தைரியமா சவால் விட்டாரு. தென் தமிழகத்துல வாக்கு பெட்டியை உடைத்து வாக்கு பெட்டியை ஓபன் பண்ணி எண்ணும் போது பாருங்க, ஒரே ஒரு திராவிட கட்சியை சேர்ந்த எம்பி கூட இருக்க மாட்டான்.
தேர்தல் முடிந்த பிறகு வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்சேன். நான் எங்கேயும் என்னுடைய வார்த்தை நான் சும்மா அப்படியே போட்டுட்டு போற ஆள் கிடையாதுங்க ஐயா. அரசியல் களத்தை நன்கா நன்றாக ஆராய்ந்து கூறுகின்றேன்.
ஆனால் நாங்கள் நினைத்தது ஒன்று, நடந்தது வேறொன்று. எங்க கட்சிக்கு நேரெதிராக இருக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவதாக இருக்கும் மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க சொன்னா, ஆனா பாருங்க எங்களோட வாக்காளர் பட்டியலை நீங்க நீக்கிட்டீங்களே அப்படின்னு ஒரு உண்மையை ஒட்டுமொத்தமா ஒப்புக்கொண்டவர் அவரு. அப்ப அந்த இடத்துல என்ன உண்மையை ரிவீல் பண்ணிருக்காருங்க? ஒரே ஒரு கோயம்புத்தூர்ல இருந்து மட்டுமே பாருங்க ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுகள் திருடு போயிருக்குன்னு சொன்னா, அப்ப நாடு முழுக்க எத்தனை கோடிக்கணக்கான ஓட்டுகள் திருடு போய் எந்தெந்த கட்சிக்கு போடுவதாக இருந்த ஓட்டெல்லாம் பாருங்க காணாம போய் நியாயமா உட்கார வேண்டியவங்க வராம அநியாயமா எங்களை உட்கார வைக்கிற சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு உண்மையை, மாபெரும் உண்மையை ராகுல் காந்தி அவர்களுக்கு முன்பாக ஒப்புக்கொண்டவருங்க தற்குறிமலை. அப்ப நியாயமா பொதுவா பேசுங்க. இனிமே தற்குறிமலை பக்கம் நாங்க நிக்காம வேற யார் பக்கம் நிக்கணும்னு சொல்றீங்க? அதுக்காக மட்டும் இல்லைங்க, ராகுல் காந்தி அவர்களுக்கு முன்பாகவே ஓட்சோரி நாட்டுல நடந்துட்டு இருக்குன்ற ஒரு உண்மையை ஒப்புக்கொண்டதுக்காக மட்டும் நாங்க நிக்கல. ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாடு அரசை குறித்து நான் பரப்பியது அனைத்தும் அவதூறு தான், உண்மையை ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு.
எப்ப பார்த்தாலும் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொன்னாங்க. அது எல்லாமே நான் சொன்னது பொய். தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாம போச்சுன்ட்டு எப்ப பார்த்தாலும் தொடர்ந்து ஒரே ஒரு அவதூறு பாடத்தையே பரப்பியிருந்தாங்க, படிச்சுனே இருந்தாங்க. ரோட்ல கூட்டம் கூட்டி உருண்டுருந்தாங்க. அது போதாதுன்ட்டு அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்குல சம்பந்தப்பட்ட குற்றவாளி உடனுக்குடன் உடனுக்குடன் கைது செய்யப்பட்ட பிறகும் கூட கொஞ்சம் கூட பேமா சூசோ இல்லாம தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு, தாய்மார்களே தாய்மார்களேன்னு சொல்லி சாட்டை எட்டு ஆட்சினுங்க. அது எல்லாமே என்னுடைய சொந்த சுய லாபத்திற்காக சுய நலத்திற்காக செஞ்ச நாடகங்க. அப்படி எல்லாம் தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமையெல்லாம் இல்லவே இல்லைங்க. பெண்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்புலாம் இருக்குங்க. நான் தாங்க பொய் சொல்லிட்டேன் ஒரு உண்மையை ஒத்துனுங்க. அது திமுக ஆட்சி அப்படின்னு சொன்னாலே ஊழல், ஊழல்னு சொன்னாலே திமுக. இந்த தமிழ்நாட்டு மக்கள் திமுக ஆட்சியின் கீழ் ரொம்ப அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் எப்போ வரணும்னு காத்துனுங்கிறாங்க. கொள்ளை கொள்ளையா குத்து கொத்தா கூட்டம் கூட்டமா திமுகவுக்கு எதிராக ஓட்டு பதிவு பண்ண போறாங்கன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? இதுதான் இருக்கிறதுல நான் சொன்ன ஐஎஸ்ஐ அகுமார்க்கு பொய்யுங்க. அப்படியெல்லாம் தமிழ்நாட்டுல கிடையவே கிடையாதுங்க. திமுகவுக்கு எதிரான மனநிலை தமிழ்நாட்டில் மக்களிடத்தில் இல்லை. ஏங்க இதெல்லாம் யாருங்க சொல்றது? தற்குறிமலை சொன்னாரா? இல்ல தற்குறிமலை சொன்னதாக முரசொலி பத்திரிகையில் எழுதுனாங்களா? இல்ல திமுக ஆதரவு பத்திரிகையில ஏதாவது எழுதிருக்காங்களா அப்படின்னு கேட்கலாம். முரசொலியோ இல்ல திமுக ஆதரவு பத்திரிகையிலோ எழுதலைங்க. அங்க பாருங்க, பிஸ்கே ஜேபி கட்சியோட ஆதரவு பத்திரிகை. ஏன் பிஸ்கே ஜேபி கட்சிக்காக தான் நடந்து கொண்டிருக்கிறது இப்போதைக்கு அந்த பத்திரிகையை, தினமலர். அந்த தினமலர் பத்திரிகையில வந்த அரைப்பக்கம் செய்தி, அந்த அரைப்பக்கம் செய்தி ஏதோ பாருங்க, டீ கடை பெஞ்சு, கிசு கிசு, புரளி, அரசியல் வெட்டி பேச்சு, அந்த மாதிரி தலைப்புல வருகின்ற பக்கம் கிடையாதுங்க. தற்குறிமலை என்ன பேசினாரோ அது சம்பந்தமான அரைப்பக்கம் நியூஸ் அது. நேற்றைக்கு முன்தினம் கோவையில் நடைபெற்ற இந்தியா டுடே மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்கின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தற்குறிமலை பேசியதுங்க அது. இன்றைய சூழலில் திடமான கூட்டணியோடு திமுக கூட்டணி மிகவும் வலிமையாக உள்ளது. நாற்பது சதவீதத்திற்கு மேல் ஓட்டு சதவீதம் உள்ளது. ஆட்சிக்கு எதிரான மனநிலை பெரிதாக இல்லை. எப்படிங்க? திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்களிடத்தில் இல்லை, இப்போதுதான் உருவாகி வருகிறது. இது நவம்பர், டிசம்பர் மற்றும் பிப்ரவரி, மார்ச்சில் எப்படி இருக்கும் என்பது முக்கியம். அதுவே தேர்தல் முடிவை தீர்மானிக்கும். நல்லா பாத்துக்கோங்க சார், நாங்க எதுவும் பேசல சார், புரளியை கலப்பல சார், பொய்ய பேசல சார், இட்டு கட்டி எதுவும் சொல்லல சார். தற்குறிமலை அவர்கள் அந்த மாநாட்டு நிகழ்வில் கலந்து கொண்டு என்ன பேசினாரோ அதை அப்படியே எடுத்து போட்டிருக்கோம் மக்களின் பார்வைக்காக. அந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உண்மையை போட்டு உடைச்சார் இல்லைங்களா? திமுகவுக்கு எதிரான மனநிலை இப்போதைக்கு மக்களிடத்தில் இல்லை என்று, இனிமேல் தான் உருவாக வேண்டும். அப்போ இதற்கு முன்பாக உருவாக்கந்தெல்லாம் என்னோட செட்டப் அவரே அந்த இடத்துல உண்மையை ஒத்துக்கிறாருங்க. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மதமாற்றம் அதிகமா நடக்குது, அப்படி இப்படின்னு நான் சொன்னது எல்லாமே அப்பட்டமான அகுமார்க்கு ஐஎஸ்ஐ ஐஎஸ்ஓ முத்திரை பொறிக்கப்பட்ட பொய். அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. இப்போதுதான் உருவாகிறது.
இப்போதுதான் உருவாகிறது, உருவாக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்பாக நான் சொன்னதெல்லாம் பொய்ன்ற ஒரு உண்மையை அவரே ஒத்துக்கினாருங்க. இப்படி ஒரு உண்மையை அந்த மாநாட்டு மேடையில் இவ்வளவு பெரிய உண்மையை போட்டு உடைத்த ஒரு பக்கம் நாங்க நிற்பது தவறா? தப்பே கிடையாது. உண்மை பக்கமும் உண்மையை யார் பேசுறாங்களோ அவங்க பக்கம் நிக்கிறது தப்பே கிடையாது. இந்த உண்மையை கூட பாருங்க, இப்ப எதுக்காக போட்டு உடைச்சிருக்காருங்க? இதுக்கு முன்பாக நான் திமுகவுக்கு எதிராக பண்ணது எல்லாமே நான் செஞ்ச டிராமா செட்டப்புங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்கன்ட்டு எதுக்காக உண்மையை போட்டு உடைச்சாருங்க? இப்போதைக்கு பாருங்க, தற்குறிமலை மாநில தலைவராக இல்லை. அவர்கிட்ட இருந்த பதவியை புடுங்கிட்டு அம்போன்னு பாருங்க, போற போக்குல எங்கேயாவது போய் சுத்துப்பா, கட்சி வேலை என்ன இருக்குதோ அதுதான் அப்படி இப்படி பாருப்பான்னு சொல்லி ஓவராலா விட்டுட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உண்மையை சொல்லாம இருக்க முடியும்? திமுக ஆட்சியில மக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, சட்டம் ஒழுங்கு கிட்ட போச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நான் எவ்வளவு செட்டப் பண்ணேன் கஷ்டப்பட்டு. எதுக்காக அந்த செட்டப்லாம் பண்ணேன்? தமிழ்நாட்டுல நான் ஒரு பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்ற ஒரு டிராமா எல்லாம் கஷ்டப்பட்டு சாட்டையெல்லாம் ஆட்சின்னு நூல் சாட்டை தான் இருந்தாலும் டிராமா பண்ணனா இல்லையா? அப்படி நான் திமுகவுக்கு எதிரான மனநிலை மக்களிடத்திலேயே இல்லாத போது இருப்பதை போல அவ்வளவு பெரிய பிம்பத்தை நான் எதுக்காக கட்டமைத்தேன்? நான் ஏதாவது ஒரு இடத்துக்கு வரணும்ட்டு அப்படி கனவு கோட்டை கட்டி கொண்டிருந்த என்ன அசால்ட்டா தூக்கி வெளியே போட்டீங்கல்ல மாநில தலைவர் பதவியிலிருந்து, இபிஎஸ் கூட கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. அப்படி இருக்கும்போது நான் செஞ்ச டிராமான்ற ஒரு உண்மையை ஏன் மக்களிடத்தில் சொல்லாம நான் இருக்கணும்? அதுதான் பாருங்க நான் அந்த மேடையில சொல்றேன்னு சொல்லி திமுகவுக்கு எதிரான மனநிலை மக்களிடத்தில் இல்லை அப்படின்னு ஒரு உண்மையை ஒத்துருக்காரு. மாநில தலைவர் பதவியில் இருந்து என்னை நீக்கியதற்கு காரணம் எடப்பாடி அவர்கள். அவரை தூக்கி வெளியே போட்டாதான் நாங்க உங்க கூட்டணிக்கு வருவோம்னு ஒரு பேரம் பேசினாரு. என்னை தூக்கி வெளியே போட்டாங்க. அப்படி நான் வெளியே போவதற்கு காரணமாக இருந்த எடப்பாடி அவர்களை பழி வாங்குறதுக்கு எந்தெந்த வகையிலோ ட்ரை பண்ணேன். நாங்க சொல்லுங்க, அவர் ஒப்புக்கொள்ளும் உண்மை இதெல்லாம் எந்தெந்த வகையிலயோ ட்ரை பண்ணேன். அவங்க கட்சிக்குள்ளவே சலசலப்பை ஏற்படுத்தி கூட்டணிக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கி ஒவ்வொரு வழியா பாருங்க வெளியில போக வச்சேன். அது ஓபிஎஸ் ஆகட்டும், டிடிவி ஆகட்டும், இப்ப பாருங்க செங்கோட்டையன் உட்பட. எதுக்காக இதெல்லாம் பண்ணுங்க? இபிஎஸ்க்கு எதிராக ரிவெஞ்ச் எடுப்பதற்கு. என்ன ஒண்ணு இல்லாம ஆகுனீங்க இல்லைங்களா? உங்களை அதே மாதிரி ஆக்கிறேன்ட்டு எந்தெந்த வகையிலயோ தற்குறி மலை ட்ரை பண்ணாருன்ட்டு அவர் மட்டும் இல்லைங்க, டிடிவி அவர்களே நேற்றைய தினம் சொன்னது.
முதல்வர் வேட்பாளரை நாங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற வேட்பாளரை அறிவிக்கின்ற பட்சத்தில் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை.
ஒண்ணும் இல்ல சார், எடப்பாடி அவங்க மாத்திட்டாங்கன்னா முடிஞ்சு, அவ்வளவுதானே. உங்களுடைய மீண்டும் கூட்டணி நினைஞ்சிருவீங்களா?
நான் அன்னைக்கு கிளியரா சொன்னேன், ஒரே ஒரு நான் எத்தனை முறை சொல்றேன், நம்ம தாய்மொழியில தான் சொல்றேன். நான் சொல்லியிருக்கேன், முதலமைச்சர் வேட்பாளரை எங்களுக்கு துரோகம் இழைத்த ஒருவரை ஏற்றுக்கொள்வதில் எப்படி முடியும்? நீங்க ஏத்துக்குவீங்களா? யாராவது ஏற்றுக்குவாங்களா? எங்க தொண்டர்கள் ஏற்றுவாங்களா? அதனால வேட்பாளரை மாற்றிவிட்டால் வேற யாரை வேண்டுமானாலும் வேட்பாளராக அறிவித்தால் அதை ஏற்றுக்கொள்வோம். உறுதியாக நாங்கள் கூட்டணிக்கு மீண்டும் வருவோம்.
சொன்னாரா? இபிஎஸ் முதல்வர் வேட்பாளராக இருந்தால் நான் உங்க கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்லி. இப்போ பந்தியில உங்களுக்கு இடம் இல்லைன்ட்டு நாங்க ரொம்ப துரத்தி விட்டோம். துரத்தி விட்ட பிறகு நான் மறுபடியும் பந்தியில வந்து உட்காரணும்னு சொன்னா நான் கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவேன்னா இது எப்படி இருக்குன்ட்டு இபிஎஸ் கேட்பார் இல்லைங்களா டிடிவி அவர்களை பார்த்து. அவர் கேட்கறது ஒரு ஓரம் வந்து போட்டோம். இருந்தாலும் பாருங்க உண்மையை சொன்னாரா? இபிஎஸ் முதல்வர் வேட்பாளராக இருந்தால் நான் வரமாட்டேன். அப்போ இபிஎஸ் தூக்கி வெளியே போடுங்க. தற்குறி மலை எப்படி தூக்கி வெளியே போட்டீங்க அதே மாதிரி அவர் தூக்கி வெளியே போடுங்க. அதுக்கு நீங்க எங்க வரீங்க? அவர் சொல்லிதான் நாங்க வெளியே போனோம் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு.
அண்ணாமலை என்னோட அடிக்கடி பேசுவோம்.
எங்கள் மனநிலை, எங்களது ஆதங்கம் எல்லாமே அவருக்கு தெரியும்.
இப்படி எந்தெந்த வகையிலோ ட்ரை பண்றாரு. இபிஎஸ் அவர்கள் இருக்கிற இடத்துல தூக்கி வெளியே போடுறதுக்கு. அது அவர் மட்டும் கிடையாது, டிடிவி அவர்களும் ஒப்புக்கொள்கிறார். ஆனா பாருங்க, எதுவுமே கை கூடல. கடைசியில் என்ன பண்ணலாம்? ஓகே, எதிரிக்கு எதிரி நண்பன்ற வகையில ஒண்ணு இபிஎஸ் இருக்கிற இடத்துல இருந்து அவரை தூக்கி வெளியே போட்டு அவர் ஒண்ணும் இல்லாம ஆக்கணும். இப்போதைக்கு பாருங்க, நகத்துல அந்த காய் ஒர்க் அவுட் ஆகாம போயிடுச்சு. அப்ப என்ன பண்ணலாம்? இபிஎஸ் எப்படியாவது எந்த பதவிக்குமே வர முடியாம பண்ணிட்டா. ஏங்க ஏற்கனவே அவர் ஜெயிக்க மாட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. தமிழ்நாடு முழுக்க மக்களோட மனநிலை அப்படிதாங்க இருக்கு. இருந்தாலும் பாருங்க, தப்பி தவறி ஏதாவது நடந்து ஏதாவது ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்துட்டா அப்படி ஆகக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் பாருங்க, திமுக தாங்க நல்ல ஆட்சி. திமுகவுக்கு எதிரான மனநிலை மக்களிடத்தில் கிடையாது. இப்பதான் உருவாக்கணும், அது இவங்களாதான் செட்டப் பண்ணி உருவாக்க போறாங்க அப்படின்னு ஒரு உண்மையும் அந்த இடத்துல ஒப்புக்கொள்கிறார். திமுகவோட கூட்டணி வலிமையா ஸ்ட்ராங்கா திடமாக இருக்குங்க. நாற்பது சதவீதத்திற்கு மேலாக ஓட்டுகளை கையில் வைத்துக் கொண்டு. ஆனா பாருங்க, அதற்கு நேர் எதிராக இருக்கிற அதிமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணி அப்படி இருக்குதுங்களா? இல்லைங்களே, ஒண்ணுமே கிடையாதுங்களே. என்டிஏ கூட்டணி, திமுக கூட்டணி தான் ஸ்ட்ராங்கா இருக்குன்ட்டு உண்மையை ஒத்துக்கிறாங்க. அப்படி உண்மையை சொல்ற ஒரு பக்கம் நாங்க நிற்பது தவறான்ட்டு நீங்களே ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள ஒப்புக்கொண்ட உண்மையை குறித்து நீங்க ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை பதிவு பண்ணும்போது தற்குறிமலையை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு தவறாம உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.